தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சூரியன் உங்க ராசியில தான் பிரவேசம் அடைகிறார். செவ்வாயும் இருக்கார், புதனும் இருக்கார், சுக்கிரனும் இருக்கார். வண்டி வாகன வா பிராப்தம் ஏற்படுகிறது. வீடு வாங்கக்கூடிய, நிலம் வாங்கக்கூடிய பிராப்தம், புது வேலை கிடைக்கக்கூடிய பிராப்தம். சனியுடைய பார்வை இருக்கிறதுனால முதல் பத்து நாள் கொஞ்சம் டைட்டாக இருக்கும். ஜனவரி அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் கம்ப்ளீட் ப்ரெஷரே நிவர்த்தி ஆகிடும். பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வருவது, இது எல்லாமே நடக்கும். சில பேருக்கு லைட்டாக பல்லு வலி, சில பேருக்கு கண்ணு வலி, தலை சம்மந்தப்பட்ட பாதிப்புகள், உங்கள் அப்பாவுக்கு கால் முட்டி சம்மந்தப்பட்ட பிரச்சனை, மாமனாருக்கு ஏதாவது பிரச்சனை, இந்த மாதிரி விஷயங்கள், அதாவது இந்த ஜவ்வு, முட்டி, லிகமெண்ட்டு, இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குரு வக்கரமாக வேற பார்வை பார்த்துட்டு இருக்கு. நிறைய விஷயங்கள் சாதகமாக நடக்கும். கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அப்பா சம்மந்தப்பட்ட விஷயங்கள், மூத்த பையன் வர வேண்டிய விஷயங்கள், இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப சாதகமாக நடக்கும். எடுத்த காரியங்களில் கண்டிப்பாக வெற்றி அடையக்கூடிய நிலைமைகள் ஏற்பட்டுருக்கு. கோபத்தை மட்டும் குறைச்சா போதும். மார்கழி மாசத்துல தனுசு ராசி நண்பர்களுக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை. தெய்வ அனுகிரகம் ஃபுல்லாக இருக்குங்க. லக்ஷ்மி நரசிம்மருடைய அனுகிரகம் அவ்வளோ நல்லா இருக்கு. நரசிம்மருடைய கோவிலுக்கு போங்க, எந்த தானத்தை வேணா பண்ணுங்க. நான் சொல்றது தேன் தானம் பண்ணிட்டு வாங்க. இந்த மாசம் முழுக்க நீங்க நல்லா இருப்பீங்க. எவ்வளோ பெரிய இக்கட்டான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, மெயினாக கோ கொலஸ்ட்ரால், ஹார்ட் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். வீட்டில் பெரியவங்களை சொல்கிறோம், கீழே விழுகிறது, ஸ்லிப் ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பெரிய சக்ஸஸ் பார்க்கக்கூடிய நிலைமைகள்ல தான் நீங்கள் இருக்கீங்க. பெரிய ஏற்றம், மன வாழ்க்கை நல்லா இருக்கிறது, யோகமான காலகட்டங்கள்ல நீங்கள் எல்லாருக்குமே தனுசு ராசி நண்பர்களுக்கு பணமும் சரி, பொருளாதாரமும் சரி, பிஸ்னஸும் சரி, லாபமும் சரி, பசங்களுக்கும் சரி, யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ரெண்டாம் குழந்தை ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அமோகமான ஒரு சாலம். சந்தோஷம் அப்படிங்கிறது தொண்ணூறு, பொருளாதார ஏற்றம் தொண்ணூத்தஞ்சு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார்.